ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம துவரம்பருப்பும் புடலங்காயும் போட்டு எப்படி கூட்டு பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் புடலங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன், 50 கிராம் துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு குட்டி தக்காளி, சின்ன வெங்காயம் நிறைய போட்டுக்கலாம், அது நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் சீரகம், மஞ்சத்தூள், நல்லெண்ணெய், தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, வெங்காயம், பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குட்டி குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கிறேன். எப்படின்னா இப்போ அரை டம்ளர் பருப்புனா ஒரு 1.5 டம்ளர் தண்ணி அந்த அளவுக்கு நான் ஊற்றிருக்கிறேன். நான் குட்டி உலக்கில் போட்டிருந்தேன், அதனால் 3 உலக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன் குட்டியாக. இந்த பருப்பு கழுவி வச்சுருக்கிறேன், இதை நம்ம இப்போ இதில் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது இப்படி பண்ணிவிட்டு நம்ம இப்போ அடுப்பில் வச்சு விட்டுடலாம். சின்ன அடுப்பில் தான் வைக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு 2 விசில் விடுங்க. 2 விசில் விட்டுட்டு சிம்மில் வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கூட்டு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், குக்கர் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ திறந்து பார்க்கலாம். பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. தண்ணி அதிகமாக இல்லை, சரியாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா புடலங்காய் உள்ளே போட்டுக்கலாம். அப்புறம் இந்த தக்காளி, சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. நான் சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுடலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். நம்ம நல்லா இப்படி கிண்டி விட்டுட்டு ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். விசில் வர வரவே ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா புடலங்காய் இல்லாட்டி ரொம்ப குலைவாயிடும். அதனால் ஒரே ஒரு விசில் வர வர ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்படி விரவனாப்பில் தான் இருக்கணும். சின்ன அடுப்பில் தான் வைக்கிறேன். ஒரு விசில் வர வர நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணலாம். இங்கே பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை, அது தேவையான அளவு தண்ணி இருக்குது. ஏன்னா காயோட தண்ணி வந்துருச்சு. இப்போ அந்த தக்காளி மட்டும் கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்க மட்டும் இது பண்ணி விட்டுக்கலாம். இது நான் 4 பேர் சாப்பிட்றதுக்கு பண்ணியிருக்கிறேன், ஒரு டயத்துக்கு மதியத்துக்கு மட்டும். நீங்கள் அது டக்குன்னு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கலாம். இப்போ பெரியவங்க தான் 2 பேர் இருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் ஒரு 25 கிராம் பருப்பு போட்டால் போதும், ஒரு 100 கிராம் காய் போட்டால் போதும். இப்போ வந்து இதை அடுப்பில் வச்சு நம்ம பற்ற வச்சுட்டு இந்த தேங்காய் மட்டும் ஊற்றிடலாம். தேங்காயும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் போடுறேன், அதிகமாக போடலை. தேங்காயும் கொஞ்சம் சீரகமும் அதோடு கலந்து அரைச்சிருக்கிறேன், நல்ல ஒரு ஜீரண சக்தியாகட்டும் அப்படிங்கிறதுக்காக. அதையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா ஜீரகம் போட்டுக்கோங்க, இல்லை ஜீரக வாசம் பிடிக்காதுன்னா விட்டுருங்க. லைட்டாக கொதிச்சோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து சாப்பாட்டுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இட்லி எதுக்குனாலும் நம்ம தொட்டுக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும், ரொம்ப புளிப்பும் இருக்காது. ஏன்னா ஒரு தக்காளி தான் போட்டிருக்குறோம், அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தாளித்து இதுக்கு கொட்டிடலாம். பாருங்கள், இப்போ லைட்டாக கொதிச்சிருச்சு. இப்படி கொதிச்சோடனே போதும், ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மல்லித்தழை வந்து நல்லா குட்டியாக நறுக்கி வச்சுருக்குறோம், அதை இது போட்டுடலாம். போட்டுட்டு நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, உப்பெல்லாம் போதுமா அப்படின்னு. காரமெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டே போட்டுருவோம். உப்பு மட்டும் பார்த்துக்கோங்க, ஏதாவது தேவைப்பட்டால் போடுங்க, இல்லை போதும் அப்படின்னா விட்டுருங்க. இப்போ என் வடைச்சட்டி காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுறேன். இப்போ நம்ம இந்த கூட்டை ஆஃப் பண்ணிட்டோம், தாளித்து மட்டும் கொட்ட போகிறோம். பாருங்கள், இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுடலாம். இப்போ வெங்காயம் கருவேப்பிலை போட்டுடலாம். பாருங்கள், இப்போ தாளிசம் நல்லா முருகலாயிடுச்சு. நம்ம இப்போ கொட்டிட்டு மூடி வச்சிடலாம். அப்புறம் நம்ம சாப்பிட்லாம். இப்போ அருமையான துவரம்பருப்பு புடலங்காய் கூட்டு ரெடி. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.